ஓம் சாய்ராம். விபத்தின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தனது சகோதரரை இந்தியா சென்று காண்பதற்கு பாபா எங்கனம் உதவி புரிந்தார் என்ற அற்புதத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த சகோதரர் வெளிநாட்டை வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போது அவருக்கு ஒரு தகவல் வருது. அது என்னன்னா, அவங்க அண்ணனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு, அதனால் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கு உடனே தன்னோட அண்ணனை போய் பார்க்கணுன்னு ஆசை வருது. ஆனால் அதே நேரத்தில் என்ன யோசிக்கிறாருன்னா, நாம் இந்தியா போகிறதுக்கு ஏற்படுற செலவை கொடுத்தா கூட அவங்க குடும்பத்துக்கு ஒரு உதவியாக இருக்குமேனு யோசிக்கிறாரு. ஆனால் இவரால் உடனே இந்தியாவுக்கும் கிளம்பி போக முடியலை. தான் நினைச்சபடி பணமும் அவருக்கு அனுப்புறதுக்கு முடியல. ஏன்னா இவரது பொருளாதார சூழ்நிலை காரணமாக இவரால் ரெண்டுமே செய்ய முடியல. நாளாக நாளாக இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றாவது நமக்கு நடக்கும் அப்படின்னு இவருக்கு இருந்த நம்பிக்கையும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. மிகுந்த கவலைப்படுறாரு. என்னடா தன்னோட அண்ணனையும் போய் பார்க்க முடியல, பணமும் கொடுத்து உதவி புரிய முடியலேன்னு சொல்லி மனவேதனையில் இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாபாக்கு நடைபெறுகிற ஆராதனையில் பங்கு கொள்வதற்கு இவரை நண்பர்கள்லாம் கூப்பிடுறாங்க. இவர் இருக்கிற பகுதியில் பாபா கோயில் எதுவும் கிடையாது. பக்கத்தில் இருக்கிற ஒரு மாதாஜி கோவிலில் தான் பாபாவோட திருவுருவ படத்தை வைத்து எல்லா விசேஷ பூஜைகளும் ஆராதனைகளும் செய்வாங்க. அதே மாதிரியே அன்னைக்கும் பாபாவோட திருவுருவ படத்தை எடுத்து போய் தேவி சந்நிதியில் வைக்கிறாங்க. சிறப்பாக அலங்காரம்லாம் பண்ணுறாங்க. பாபாவுக்கு ஆராதனைகள், ஆரத்தி எல்லாமே நடக்குது. மலர்களால் அர்ச்சனை பண்ணுறாங்க. மிக சிறப்பாக பூஜை நடந்தேறுகிறது. பூஜை முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. இவரும் இவர் இன்னொரு சாய் சகோதரியும் அந்த இடத்த ஒழுங்குபடுத்தலாம்னு சொல்லிட்டு மூலஸ்தானத்தில் இருக்கிற மலர்களெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு அந்த சகோதரியோட மாமியாரும் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த சகோதரியோட மாமியார் கையில் ஒரு கவர் கிடைக்குது. பூக்களை எடுக்கும்போது பூக்களுக்கு நடுவுல இருந்து ஒரு கவர் கிடைக்குது. அதை எடுத்துட்டு வந்து இந்த சகோதரிகிட்ட கொடுத்துட்டு, அந்த தம்பிகிட்ட கொடுமா இந்த கவரை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த சகோதரியும் எடுத்துகிட்டு வந்து அந்த கவரை இவர்கிட்ட கொடுக்குறாங்க. இவர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு மறுக்கிறாரு. ஆனால் அந்த சகோதரியும் அவங்க மாமியாரும் ரொம்ப வற்புறுத்தி அந்த கவரை இவர் கையிலே கொடுத்துடுறாங்க.
இவருக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருக்குது. பூஜை நடக்கும்போது யாரும் அங்கே ஒரு வெள்ளை கவர் எடுத்துகிட்டு வந்ததை இவர் பார்க்கல. ஒருவேளை கோவிலுக்கு ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும்னு நினச்சாலும் கோவில் நிர்வாகத்தில் கொடுத்து தான் ரெசிப்ட் வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஒருவேளை பாபாவுக்கு பணமாக சமர்ப்பணம் பண்ணணும்னு நினச்சாலும் அந்த கவரில் பேரோ இல்லை ஊரோ ஏதாவது ஒன்று குறிப்பிட்டு தான் இருப்பாங்க. அந்த கவரில் மேலே எதுவுமே எழுதப்படலை, தூய்மையான வெள்ளை நிறத்தில் கவர் இருக்குது. இவர் வந்து அந்த கவரை அவங்க சற்று சங்கோஜத்தோடய வாங்கிக்கிறாரு. பூஜைக்கெல்லாம் முடியவும் இவரும் கிளம்பி காரில் வந்து உட்கார்றாரு. வாசலில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இவருக்கு என்ன தோணுதுன்னா, சரி நம்ம இந்தியாவுக்கு கிளம்பி போய் பார்க்கலாம் அப்படின்னு இவர் முடிவு பண்ணுறாரு. ஏன்னா இவர் பூஜை நடக்கிற அத்தனை நேரமும் பாபா கிட்ட என்ன வேண்டிக்கிட்டே இருந்தாருன்னா, பாபா நீ தான் எனக்கு உதவி புரியணும் பாபா, எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல வழியை காமி, ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுன்னு இடைவிடாது அந்த பூஜையின் போது பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. தன்னோட மனவேதனையும் கஷ்டத்தையும் யார்கிட்டையும் சொல்லலை. ஆனால் பாபா கிட்ட மட்டும் அந்த பூஜை ஃபுல் நேரமும் வேண்டிக்கிட்டே இருக்காரு. காரில் வந்த உடனே இவருக்கு என்ன தோணுது, சரி நம்ம இந்தியாவுக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு தோணுது. உடனே ஃபோன் எடுத்து போக்குவரத்து, அதாவது விமான போக்குவரத்து முகவர்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அன்னைக்கு சண்டேன்றதுனால நிறைய இடங்கள்ல லீவ் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரே ஒரு முகவர் மட்டும் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு சண்டே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் அலுவலகத்தை மூடிடுவோம், அதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரே ஒரு டிக்கெட் இருக்குது, நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அப்படின்றாரு. இவர் உடனே கார் எடுத்துட்டு வேகமாக அந்த இடத்துக்கு போகிறாரு. போயிட்டு டிக்கெட் புக் பண்ண போகிறாங்க. அவர் வந்து கட்டணமாக $300 கேட்குறாரு. இவர்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. உடனே தன்னோட கிரெடிட் கார்டு எடுத்து கொடுத்து இதுலேருந்து எடுத்துக்கோங்க அப்படின்றாரு. அந்த முகவர் வந்து அதுக்கு ஒத்துக்கலை, கொடுத்தா பணமாக கொடுங்க அப்படின்னு மறுத்துடுறாரு. மேலே என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு இந்த டிக்கெட்டை விட்டுட்டிங்கன்னா அடுத்து வர்ற 3 நாளைக்குமே எங்கேயுமே டிக்கெட் கிடையாது, இந்தியாவுக்கு போகிறதுக்கு டிக்கெட்டே உங்களுக்கு கிடைக்காதுன்றாரு. இவர் திரும்பவும் ஒரு மனவேதனையும் விரக்தியும் அடைஞ்சிட்டு காரில் வந்து உட்கார்ந்துடுறாரு. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு இவருக்கு புரியல. திடீர்னு இவருக்கு கண்ணில் படுறது அந்த வெள்ளை கவரு. சரி இந்த கவரை எடுத்து தான் நம்ம பார்க்கலாமே அப்படின்ட்டு அந்த கவரை எடுத்து பார்க்குறாரு. என்ன இருக்குன்னா அதுக்குள்ளே பணம் தான் இருக்குது. அதையும் எண்ணி பார்க்கும்போது $501 இருக்குது. இவர் கண்கள்ல இருந்து நீராக கொட்டுது. இவரோட காரில் முன்னாடி ஒரு பாபாவோட திருவுருவ சிலை வச்சுருப்பாரு. அதை பார்த்து மானசீகமாக நன்றி சொல்கிறாரு. பாபா, நீங்கள் எதுக்காக இந்த வெள்ளை கவரை கொடுத்தீங்கன்னு எனக்கு புரியுது, இப்போதான் உங்களோட லீலையை நான் புரிஞ்சுக்கிட்டேன் பாபா அப்படின்னு பாபா கிட்ட மானசீகமாக நன்றி கூறிட்டு ஒரு சில நிமிடங்கள் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட கைகளில் கண்ணில் மூடிக்கிட்டு அழுகுறாரு. அப்புறம் தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு கடகடன்னு முகவர்கிட்ட போயிட்டு டிக்கெட்டும் வாங்கிட்டு வந்துடுறாரு. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த நாள் திங்கட்கிழமை காலையில் கிளம்பி இந்தியாவுக்கு வந்துடுறாரு. தனது சகோதரரை பார்க்குறாரு. ஷீரடி ஊதி அவர் கையில் இருக்கு. அதை எடுத்து தனது அண்ணனுக்கு வச்சு விடுறாரு. அவங்க அண்ணனும் சிறிது நாட்களில் படிப்படியாக குணமடைஞ்சிட்டு வராங்க. இப்படியே 17 நாட்கள் போகுது. இவருக்கு இன்னும் கிளம்புறதுக்கு 4-5 நாட்கள் மட்டுமே மீதம் உள்ளது. அப்போ இவருக்கு என்ன தோணுதுன்னா, எப்படியாவது ஷீரடிக்கு போய் பாபாவை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. ஆனால் நாட்கள் கம்மியாக இருக்குது. ஷீரடிக்கு போகிறதுக்கு தகுந்த சூழ்நிலையும் இவருக்கு வாய்க்கலை. அப்போ இவங்களது உறவினர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு போகிறேன், நீங்கள் வரீங்களா அப்படின்றாரு. இவருக்கு வந்து பாபாவை போய் பார்க்கணுன்னு தான் ஆசை. ஆனாலும் பரவாயில்ல, கூப்பிடுறாங்க, வைஷ்ணவி தேவியாவது நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பி அவரோட வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு போகிறாரு. தனது அண்ணனை பார்க்க உதவி புரிந்ததற்காக பாபாவுக்கு நன்றி கூறுகிற இவருக்கு இன்னொரு அற்புதமும் காத்துட்ருக்கு. அதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். ஜெய் சாய்ராம்.